ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம அமெரிக்காவில் எப்படி ட்ரெஸ்ஸு துவைச்சு காய போடுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரூமு தான் லாண்ட்ரி ரூமுங்க. அதுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பாஸ்வேர்டு இருக்கும். அந்த பாஸ்வேர்டு இருந்தால் தான் வந்து நம்ம இதுக்குள்ளே போக முடியும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து ஒரு பத்து வீடுக்கு ரெண்டு வாஷிங் மிஷின், ரெண்டு ட்ரையர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு முப்பது வாஷிங் மிஷின், முப்பது டயர் ட்ரையர்னு சொல்லி ஒரே யூனிட்டில் வந்து சேர்ந்துருக்கும். அதில் போய் எல்லோரும் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி கொண்டு வருவாங்க. பட் எங்களுக்கு வந்து யூனிட்டுக்கு ஒரு ஒரு பத்து வீட்டுக்கு இந்த மாதிரி ரெண்டு வாஷிங் மிஷின், ரெண்டு ட்ரையர் இருக்கும். நம்ம எத்தனை தடவை யூஸ் பண்ணுறோமோ அத்தனை தடவையும் நம்ம பே பண்ணி தான், அதாவது காசு பே பண்ணி தான் வந்து நம்ம யூஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிலே கொடுத்துருப்பாங்க. தேர்ட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வரையும் வாஷிங் மிஷின் ஓடும். ட்ரையர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி மினிட்ஸ் வரையும் ஓடும். இதுதான் வந்து ட்ரையருக்கான சிலிண்டர், அந்த ஹீட் ஜென்ரேட் பண்ணுற சிலிண்டரு. எங்களுக்கு இங்கே கீழே கீழே வந்து ரெண்டு ட்ரையர் இருக்குது. நம்ம ஒவ்வொரு தடவையும் அடிஷ்னலாக எனக்கு காய வைக்கணும் இல்லை அடிஷ்னலாக துவைக்கணும் அப்படின்னா zero point two five dollars நம்ம கொடுத்து பே பண்ணி திருப்பியும் நம்ம வந்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரன் பண்ண வச்சுக்கலாம் மெஷினை. அண்ட் இங்கே வந்து நம்ம ஊரில் மாதிரி வெளியே வந்து ட்ரெஸ்ஸு காய வைக்கக்கூடாது. அது அப்பார்ட்மெண்ட்ஸோட ரூலு. நம்ம எப்போவுமே வாஷிங் மிஷின்லையும் ட்ரையர்லேயும் தான் போட்டு இது பண்ணணும். நம்ம வந்து வெளியே பேட்டியோவில், பால்கனியில் அந்த மாதிரிலாம் ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ண போடக்கூடாது. இந்த மாதிரியான பாட்ஸு இல்லை அப்படின்னா வந்து லிக்விட்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாஷிங் மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் அந்த மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் ஓடிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆயிரும். நம்ம கலெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த மெத்தடில் தாங்க வந்து இங்கெல்லாம் நாங்கள் ட்ரெஸ் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயுமே மோர் ஆர் லெஸ் வந்து இதே ரூல்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம வந்து எல்லா தடவையும் காசு கொடுத்து வாஷ் பண்ணணும். கையில் வாஷ் பண்ண முடியாது, சூரிய சூரிய ஒளியில் வச்சு ட்ரை பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் இங்கே இருக்குது. Thank you for வாட்சிங்.